அடுத்து தஞ்சாவூர் மக்களவை தொகுதி.
ம்.
தஞ்சாவூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி.
ம். ம்.
இங்க வந்து நம்ம angusam நடத்திய கள நிலவரப்படி ஐ மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை இந்த ஐந்து தொகுதியிலையும் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பேராவூரணியில வந்து கூட்டணிக்கிடையே இழுபறி இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
ஆனா இவரு என்ன சொல்றாருன்னா ஒரத்தநாட்டுல வந்து இழுபறி இருக்கும்னு சொல்றாரு.
ம்.
நம்ம ஒரத்தநாட்டை எப்படி நம்ம வந்து கள நிலவரத்துல சொல்லியிருக்கோம்னு சொன்னா, இங்க வந்து அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம். ம்.
வைத்தியலிங்கம் இப்ப ஓ பன்னீர்செல்வத்துல அடியில இருக்கிறவர்.
ம். ஆமா, இருக்கிறது. இப்ப அதுவும் போச்சு. இப்ப
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி ஒரத்தநாடு தொகுதியில வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
இப்ப லீடு இப்ப திமுக லீடு எடுத்தது எப்படி வந்து இருபத்தி எட்டாயிரத்தை தாண்டி இருபத்தி ரெண்டாயிரம் எடுத்திருக்காங்க. ஏறத்தாழ ஐம்பதாயிரம் வாக்கு மாறி இருக்குது, மாறி இருக்குது.
ம். ஓட் மாறி இருக்கு. ரெட்டலையில இருந்து மாறி இருக்கு. இப்ப ரெட்டலையும் நிக்க முடியாது, வேற ரெட்டலையும் கிடையாது.
நிக்க முடியாது, கிடையாது,
இப்ப அடுத்து நின்னாதான் ரெட்டை கிடையாது. இப்ப எந்த இடத்துக்கு போறாங்கன்னு தெரியல.
தெரியல.
இப்ப விஜய் கட்சிக்கு போறாங்களா, இல்ல ஓபிஎஸ் போறாரா, இல்ல வந்து திருப்பி பிஜேபி போறாராங்கிற குழப்பம் இருக்குது. இங்க எப்படி அதிமுக ஜெயிக்குங்கிற சொல்றது அதுதான் இந்த வைத்திலிங்கங்கிற ஒரு கேரக்டருக்காகவும்.
அதை வந்து இழுபறின்னு வச்சிட்டு இருக்காங்க.
ஆஹ் இப்ப அது இழுபறின்னு சொல்றது ரொம்ப தப்புன்னு நான் சொல்றேன். இழுப இழுபறிங்கிற இடத்துக்கே அங்க வாய்ப்பு இல்லைங்க சார் அங்க.
இல்ல இல்ல இல்ல.
ம்.